எந்த ஸ்கூல்ல டீச்சர்ஸ் முன்னாடியே லவ்வர்ஸ் வந்து சண்டை போடுவாங்க? நீங்க எதாவது பார்த்துருக்கீங்களா? பிக் பாஸ் ஸ்கூல்ல வந்து நீங்க பார்க்கலாம் இதை. வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். Bigg Boss season eight day thirty eight. நேத்தோட Bigg Boss school concept வந்து அப்படியே கண்டினியூ பண்ணிட்டு இருந்தாங்க. பிக் பாஸ் வந்து ஸ்கூல்ல டிஸ் டிசிப்ளினை பத்தி பேசிட்டோன்னே எல்லாருமே வந்து ஷேவ் பண்ணிட்டு வர சொன்னாங்க. அதுக்கப்புறமா எல்லாரும் ஷேவ் பண்ணிட்டு வந்தோன்னே ஸ்கூல் ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. பட் இந்த மாதிரிலாம் ஸ்கூல் எங்க இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் நமக்கு தோணுது. இந்த பவித்ரா கிட்ட வந்து ராணாவும் சத்யாவும் சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. டைம் பாஸா, என்டர்டைன்மெண்ட்டா, இல்லைன்னா வந்து போர் அடிக்குதா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கமெண்ட் பண்ணுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு இந்த பிக் பாஸ் ஸ்கூல் வந்து அந்த அளவுக்கு லாஸ்ட் டைம் நடந்த பிக் பாஸ் ஸ்கூல் அளவுக்கு இல்லைங்க. லாஸ்ட் ஒரு டூ த்ரீ சீசன்ஸா வந்து பிக் பாஸ் ஸ்கூல் வந்து நல்லா பார்க்கலாம், நல்லா இருந்தது. பட் இந்த ரெசிட பிக் பாஸ் ரெசிடென்ஷியல் ஸ்கூல் வந்து அந்த அளவுக்கு டைம் பாஸ் ஆகலை அப்படின்னு நான் நினைக்கிறேன். கடைசி வரைக்கும் சண்டை போட்டுட்டே இருந்தாங்க. இன்னைக்கு ஜாக்லினும் சௌந்தர்யாவும் சண்டை போட்டாங்க. அதுக்கப்புறம் மஞ்சூரி அழுதுட்டு இருந்தாங்க. இன்ஃபேக்ட் கோவமே படாத ரஞ்சித் வந்து பயங்கரமா சண்டை போட்டுட்டு எல்லாரையும் வந்து ஸ்டாப் பண்ண பார்த்தாரு. பட் அவர்னாலே முடியல. கடைசியில வந்து தீபக் வந்து ராணாவையும் சத்யாவையும் வந்து காம்ப்ரமைஸ் பண்ண வச்சுட்டு இன்னைக்கு அதோட இன்னைக்கு முடிச்சாங்க. எனக்கு என்னமோ இன்னைக்கு சும்மா இந்த வாரத்தை ஓட்டுனாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட் பண்ணுங்க. தினமும் என்னுடைய வியூஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க சப்ஸ்கிரைபர்ஸ், ஃபாலோவர்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்ஸ்டால ஃபாலோ பண்ணிக்கோங்க.